ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா. சங்கரன்கோயிலிருந்து சுமாராக ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மணலூர் அப்படிங்கிற இடத்துல தான் நீங்கள் இந்த இடத்த பார்க்குறீங்கங்க. இது தென்காசி ராஜபாளையம் மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகாமையில் இருக்கிறது. தார் ரோட்டுக்கும் இதுக்கும் ஒரு 200 அடி, அதாவது ஒரு 70 மீட்டர் தான் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குதுங்க. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்து 450 ஏக்கருக்குமாக சொல்கிறாங்க. அண்ணன் தம்பி ஒரே குடும்பம், அண்ணன் தம்பி 2 பேர். ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா கேட்குறாங்க. தென்காசி மாவட்டம் அப்படின்னாலே விலை கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இடம் நல்ல நிரப்பான இடம், நல்ல செம்மண். விவசாயம் செய்யனாலும் செய்யலாம், இல்லை சோலார் இது போன்ற ஒரு காரியங்களுக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். சங்கரன்கோயில் உடைய மிக அருகாமையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சோலார்களுக்கெல்லாம் இது பெஸ்ட்டாக பயன்படும். ஏன்னா தார் ரோட்டுக்கும் அதுக்கும் 200 அடி தான், ஒரு 70 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ். டாரஸோ இல்லை ட்ரெய்லரோ எந்த வண்டியுமே வந்து போகக்கூடிய அளவில் நல்ல ஃப்ரண்டேஜும் இருக்குதுங்க. இது வந்து இந்த தடுப்பணைன்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன ஒரு ஓடை சைடில் போகுது, அது ஒரு தடுப்பணை. அதனால அதுதான் அந்த கலரில் பெயிண்ட் அடிச்சு இருந்தது. மண்பாத முகப்பு வந்து சுமாராக 1 கிலோமீட்டருக்கு மேலாக பாத முகப்பு இருக்குது. பாத முகப்பு சுமாராக 1 கிலோமீட்டருக்கு மேல் இருக்குது. உடை மரங்கள் வந்து நிலத்துக்குள்ளுக்கு அதிகமாக இல்லை. நீங்கள் பார்க்குறீங்க, ஆங்காங்கே ஆங்காங்கே ஒவ்வொரு மரங்கள் நிற்கிறதே தவிர உடங்காடாக இல்லை. ஸோ தெளிவான இடம், ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான், ஈஸியாக முடியும். இது உங்களுக்கு மேற்கு மலை தொடர் இங்கேன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மலையை நான் உங்களுக்கு காணிக்கிறேன், க்ளோஸப் பண்ணி பாருங்கள். மேற்கு மலை தொடர், சங்கரன்கோவில் ஏரியா. மேற்கு மலை தொடர் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஆசிரமங்கள் அமைக்கவோ, காலேஜுகள் கட்டவோ, சோலாருக்காக யூஸ் பண்ணதுக்கோ, எந்த ஒரு காரியத்துக்குனாலும் நீங்கள் இந்த இடத்த வந்து பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு இது நகரின் மிக அருகாமையில். ஏன்னா ரொம்ப காற்று ரோடு, மண் பாதையில் ரொம்ப தூரம் 1 கிலோமீட்டர் போகணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு 70 மீட்டரில் வந்து தார் ரோட்லேருந்து நமக்கு மண் ரோட்டில் வரும். 1 கிலோமீட்டர் பாத முகப்பு நமக்கு இருக்குது.
ஸோ சோலார்களுக்காகவும் யூஸ் பண்ணிடலாம். லாஸ்ட் எண்டு வந்து ரயில்வே லைன் வந்து டச் ஆகும். அது ரயில்வேனுடைய எல்கை கல் போட்டு விட்டுருக்காங்க. அந்த கல்லையும் கூட நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ரயில்வேனுடைய எல்கை கல் வந்து கடைசியாக போடப்பட்டிருந்தது. எல்கை எண்டு வரும் பாருங்க. இந்த எண்டு வரம் வந்து ரயில்வேனுடைய கல் வந்து அதில் பதிக்கப்பட்டிருக்கும். ஸோ எல்லாமே கிளியராக வந்து அவங்க அளந்து தான் வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு பர்பஸ்னாலும் யூஸ் பண்ணிடலாம். மிக குறைந்த விலையில் தான் வந்திருக்குது. ஏன்னா தென்காசி மாவட்டமாகும். இந்த விலை வந்து நிரந்தரமான விலை இல்லை. அதை நான் திருப்பி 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 சொல்கிறேன். இந்த விலை வந்து நிரந்தர விலை கிடையாது. கண்டிப்பாக விலையை வந்து நமக்கு மாற்றி பேசலாம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா விலை வந்து நல்லா குறையும்படியாக எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சி நம்ம இதை பேசி வந்து வாங்கிக்கலாம். Okay friends, thank you.